வணக்கம் நண்பர்களே. நேற்று பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் விடுதலை செய்யப்படும் பொழுது அவருடைய அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் பொழுது அந்த நீதிபதி, ஜாமீன் கொடுத்த நீதிபதி கேட்ட கேள்விகள் வந்து மிக முக்கியமானது. அதை பற்றிய பதிவு தான் இது. இது வரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும். சவுக்கு சங்கருக்கு பெயில் ஓகே. ஆனால் அவர் போ அவர் காவல்துறையை பார்த்து கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த வழக்கில் நீங்கள் சவுக்கு சங்கரை கைது செய்ய ஏன் இத்தனை அவசரம் காட்டினீர்கள், இத்தனை விரைவாக செயல்பட்டீர்கள், இன்னும் ஏகப்பட்ட மனுக்கள் ஏகப்பட்ட புகார்கள் பெண்டிங்கில் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் இதை மட்டும் முக்கியத்துவம் எடுத்து செஞ்சீங்க, அதில் இது உள்நோக்கம் இருக்கிறதா? இதை விட மிக முக்கியமான ஒன்று, கே என் நேரு மீது வழக்கு பதிய சொல்லி அமலாக்கத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுப் அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் இன்னும் ஏன் நீங்கள் F I R போடலை? கே என் நேரு மேலே ஆயிரத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் லஞ்சமாக பெறப்பட்டது அல்லது அன்அஃபிஷியல் அவருடைய அமைச்சகத்துக்கு புறம்பாக பெறப்பட்டது, இது மாதிரி குற்றச்சாட்டுகளில் ஏன் கே என் நேரு மேலே இன்னமும் நீங்கள் F I R போடலை, முதல் தகவல் அறிக்கை ஏன் பதிவு செய்யலை? இவ்வளோத்துக்கும் கொடுத்தது வேறு யாரும் இல்லை, அமலாக்கத்துறை. அந்த கடிதத்தை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுப்பி, அதுவும் மிக முக்கியமாக லஞ்ச ஒழிப்புத்துறை இதில் ப வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் உங்களையும் இதை இது உங்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை கொடுத்த பிறகும் இன்னும் அமைச்சர் நேரு மீது எந்த விதமான முதல் தகவல் அறிக்கையும் பதியப்படவில்லை. இது இன்று அல்ல, கொஞ்சம் முன்னாடி யோசனை பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு நினைக்கிறேன், என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் பதினொன்று பன்னிரெண்டில் தயாநிதி மாறன் அப்போ மத்திய அமைச்சராக தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்தபோது முறைகேடாக தொலைத்தொடர்பு இணைப்புகளை பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கே வந்து பல அன்அஃபிஷியல் கனெக்ஷன்ஸ், அதாவது தொலைபேசி கன இணைப்புகள் இருக்குன்னு சொல்லி வழக்கு போடப்பட்டது. ஆனால் F I R போடப்படலை. தயாநிதி மாறன் மேலே வழக்கு போடப்பட்டது, ஆனால் F I R கிடையாது. இதெல்லாம் என்ன தேசம்னே தெரியல. நேரு எந்த இடத்தில் சவுக்கு சங்கரை விட மேலானவர் அல்லது உயர்ந்தவர் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும்? தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் திமுக எப்படி வெற்றி பெறும்? தேர்தல் அரசியலில் இது போன்ற ஊழல் அமைச்சர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டால் நீங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவீர்கள். ஆக நீதிமன்றம் கேட்ட கேள்வியை தான் நானும் கேட்டிருக்கேன். ஏன் கே நேரு மேலே வழக்கு இல்லை? தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.